ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து மாங்காய் பச்சடி பண்ணியிருக்கேன். இதுக்கு மாங்காயை நல்லா துருவி இந்தமாரி குக்கரில் வந்து ஒரு மூணு விசில் வேக வச்சுக்கணும். அதில் வந்து கொஞ்சம் உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு நான் வேக வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா மசிச்சிருக்கணும். இதுக்கு வந்து நீங்கள் வந்து வெல்லமோ அல்லது ஜீனி, நாட்டு சர்க்கரை எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை வந்து நல்லா கொஞ்சம் ஒரு மூணு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டு நல்லா கொஞ்சம் கெட்டியாகி வரட்டும். சர்க்கரை போட்டோன்னே கொஞ்சம் லூஸ் ஆகும். இப்போ வந்து நம்ம வந்து இதுக்கு வந்து தாளிச்சிக்கலாம். இதுக்கு தாளிக்கிறதுக்கு ஒரு கரண்டி போட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுங்க. எண்ணெய் விட்டு ஒரே ஒரு மிளகாய் அல்லது ஒரு பாதி மிளகாய் சேர்த்துட்டு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். தாளிச்சிட்டு இந்த ப நல்லா இந்த மாங்காய் பச்சடிலே நம்ம வந்து இதை சேர்த்துறோம். இப்போ இதோட வந்து நம்ம கொஞ்சமாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் சேர்த்துங்க. இப்போ நான் தேங்காயை போட்டு கலந்து வச்சுட்டேன். இப்போ வந்து மாங்காய் பச்சடி வந்து ரெடி. இது குழந்தைங்க பெரியவங்க எல்லோரும் சாப்பிடுவாங்க. இது வந்து நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுக்கு இது ஒரு ஸ்பெஷல் இது. இப்போ இது வந்து நான் அடுத்தது வந்து ரசம் வைக்க போகிறேன், வேப்பம்பு ரசம். இதுக்கு வந்து ஒரு சின்ன லெமன் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிட்டேன். அதில் உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள் கலந்து இதை நல்லா கொதிக்க விட்டுப்போம். இதுவும் வந்து இந்த தமிழ் புத்தாண்டுக்கு வந்து ஒரு ஸ்பெஷலான ஒரு ரசம், வேப்பம்பு ரசம். இதில் ஒரு க ஒரு சிறு கசப்பு இருக்கும், ஆனால் வந்து நல்லா சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னலாக செய்கிறது. இப்போ இதில் வந்து பெருங்காயம் போட்டு இது நல்லா கொதிக்க விட்டுடலாம். உப்பு எல்லாம் வந்து எப்போதும் நீங்கள் ரசம் வைக்கிறத கொஞ்சம் ஒரு சின்னதாக ஒரு புளி கொஞ்சம் கூட வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லா கொஞ்சம் நெய் நல்லா தாராளமாக விட்டுட்டு ஒரு ஒரு மிளகாய் கிள்ளி போட்டுக்கிறேன். இதோட கடுகு சேர்த்து நல்லா தாளிச்சுப்போம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதோட வந்து வேப்பம்பு வந்து வீட்டிலே மரத்துலேயே வந்து இருந்ததை நான் வந்து பறிச்சுட்டு வந்து நல்லா அலசி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேப்பம்பு சேர்த்து இதில் வந்து நல்லா வந்து வதக்கி விட்டுடும். இது வந்து கலர் வந்து நல்லா மாறணும். நீங்கள் நெய் ஊற்றி இதை வதக்கும்போது இதனோட கசப்புத்தன்மை வந்து நமக்கு குறைஞ்சிரும். நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், ரசம் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ இதை நல்லா வந்து வதக்கிக்கிறேன். இப்போ இதோட இதில் வந்து உங்களுக்கு தேவைன்னா பருப்பு தண்ணி சேர்த்துக்கலாம், தக்காளி கரைச்சிக்கலாம். நான் வந்து ட்ரெடிஷ்னலாக எப்படி இப்போ பாரம்பரியமாக செய்கிறோமோ அந்த மாதிரி தான் நான் செஞ்சிட்ருக்கேன். இதுவே ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போ இந்த க கலர் மாறிடுச்சு பாருங்கள். இந்த வேப்பம்பு வந்து கலர் இந்த மாதிரி நல்லா மாறணும். இப்போ ரசத்தில் கொட்டிடும். கொட்டினோம்னா இப்போ வேப்பம்பு ரசமும் வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சி. இதோட வந்து மாங்காய் பச்சடியும் நமக்கு ரெடி ஆகிடுச்சி. இது நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ரசத்தில் வந்து இதை கொட்டிடுறேன். இப்போ வேப்பம்பு ரசம் ரெடி. இப்போ இதில் மாங்காய் பச்சடியும் ரெடி ஆகிடுச்சி. இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுங்க. இது ரசம் வந்து இந்த மாதிரி சாப்பிடும்போது வயிற்றில் உள்ள பூச்சிகள்லாம் போகும், சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உடம்பு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். Thank you friends.